வணக்கம். நாம பாக்குற விதத்துக்கும் நாம படுற கஷ்டத்துக்கும் ரொம்ப ஆழமான ஒரு தொடர்பு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? நம்மளோட பண்டைய ஞானத்திலிருந்து வர்ற ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கருத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க உள்ள போகலாம். வாழ்க்கையில நாம ஏன் இவ்ளோ கஷ்டப்படுறோம்? இந்த மன அழுத்தம், இந்த பதட்டம், இதெல்லாம் எங்கிருந்து தான் வருதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இது நம்ம எல்லாருக்கும் பொதுவான ஒரு அனுபவம் இல்லையா? இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்கா? நம்மளோட பெரும்பாலான துன்பங்களுக்கு காரணம் வெளியில இருக்கிற சூழ்நிலைகள் இல்லையா? அதுக்கு பதிலா நாம இந்த உலகத்தை பாக்குற விதத்திலேயே ஒரு அடிப்படை பிழை இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம பார்வை கோணலா இருந்தா நம்ம அனுபவமும் அப்படிதானே இருக்கும். சரி, இந்த ஐடியாவை ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அருமையான உவமை இருக்கு. ஒரு கயிறு, ஒரு பாம்பு. இதை வச்சு நம்ம பார்வை எப்படி வேலை செய்யுது, அது எப்படி நம்மள ஏமாத்துதுன்னு அழகா விளக்கிடலாம். இப்போ கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க ஒரு இருட்டு ரூம்குள்ள போறீங்க. தரையில சுருண்டு என்னமோ கிடக்குது. பார்த்த உடனே அடி வயித்துல ஒரு பயம். அடடா பாம்பு! ஹார்ட் பீட் எல்லாம் எகிரிடும். ஆனா லைட்ட போட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஐயோ அது பயங்கரமான பாம்பு இல்ல, வெறும் ஒரு சாதாரண கயிறுன்னு. அப்போ அந்த பயத்தையும் பதட்டத்தையும் உருவாக்குனது யாரு? பாம்பு இல்ல, கயிற்ற பாம்பா பார்த்த நம்மளோட தவறான பார்வைதான். இந்த மாதிரி தப்பா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பேர் இருக்கு. அதுதான் அக்ஞானம், அதாவது அறியாமை. உண்மையா அங்க இருக்கிறது ஒரு கயிறு. ஆனா நாம அது மேல பாம்புன்ற ஒரு பொய்யான கருத்தை ஏத்தி பாக்குறோம். பாருங்க, நம்ம பயத்துக்கு, நம்ம துன்பத்துக்கு முழு காரணம் இந்த அக்ஞானம்தான். ஓகே, இந்த கயிறு பாம்பு கதை ஒரு சின்ன உதாரணம் தான். இப்போ இதே ஐடியாவை எடுத்து நம்ம முழு பிரபஞ்சத்துக்கும் பொருத்தி பாப்போமா? இந்த தத்துவம் நம்ம அன்றாட வாழ்க்கைய தாண்டி இந்த உலகத்தோட உண்மையே புரிஞ்சுக்க உதவும். நம்ம கண்ணுக்கு இந்த உலகம் எப்படி தெரியுது? எத்தனையோ மனுஷங்க, எத்தனையோ பிரச்சனைகள், சந்தோஷம், கஷ்டம்னு ஒரே குழப்பமா சிக்கல தெரியுது இல்லையா? இதுதான் நாம பாக்குற அந்த பெரிய பாம்பு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? இந்த ஞானம் என்ன சொல்லுதுன்னா, உண்மையில இருக்கிறது ஒரே ஒரு சக்தி, ஒரே ஒரு பரம்பொருள் தான். மத்த நாம பாக்குற எல்லாமே அந்த பரம்பொருள் மேல நாம பாக்குற ஒரு தோற்றம்தான். அந்த பரம்பொருள் தான் உண்மையான கயிறு. சுவாமி சித்ப பவானந்தர் இது ரொம்ப அழகா சொல்றாரு. இருப்பவர் பரம்பொருள் ஒருவரே. அவ்வளவுதான். பாக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளான வரி, ஆனா எவ்ளோ ஆழமான கருத்து பாருங்க. இதன் அர்த்தம், நாம பாக்குற எல்லாமே அந்த ஒருவரோட வெளிப்பாடுதான். நாம நம்ம பார்வையை தான் மாத்திக்கணும். அப்போ உண்மையான அறிவு, அதாவது மெய் அறிவுன்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நாமளா கற்பனை பண்ணிக்கிட்ட பாம்ப பாக்கறத விட்டுட்டு அதுக்கு பின்னாடி உண்மையா இருக்கிற கயிற்ற பாக்க கத்துக்கிறது தான். அதாவது இந்த பிரபஞ்சத்தோட பல முகங்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒற்றை பேருண்மைய உணர்றது. அப்படின்னா இந்த ஞானத்தோட மொத்த சாராம்சம் என்ன? அறிவுக்கு ஒரு சரியான டெஃபினிஷன் கொடுக்கணும்னா அது என்னவா இருக்கும்? வாங்க, விஷயத்தோட முக்கியமான கட்டத்துக்கு வந்தாச்சு. நம்ம திருக்குறள்ல இதை விட அழகா யாரும் சொல்லிட முடியாது.
எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதாவது ஒரு விஷயம் பார்க்கறதுக்கு எப்படி வேணா இருக்கலாம், எந்த இயல்போட வேணா தோன்றலாம். ஆனா அதோட தோற்றத்தை நம்பாம அதுக்குள்ள இருக்கிற உண்மையான இயல்ப, அதோட மெய்ப்பொருளை பாக்குறது தான் உண்மையான அறிவு. இதுதான் நம்ம இவ்ளோ நேரம் பேசினதோட மைய கருத்து. சரி, இந்த விளக்கத்தோட இறுதியில உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்க சொந்த வாழ்க்கையில எது நிஜமான கயிறு? எதையெல்லாம் நீங்க பாம்பா நினைச்சு தேவையில்லாம பயந்துட்டு இருக்கீங்க, கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? ஒருவேளை நீங்க பயப்படுற விஷயங்களோட உண்மையான முகத்தை நீங்க பாத்துட்டீங்கன்னா உங்க கவலைகள் எல்லாம் காணாம போயிடலாம் இல்ல? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.